மதுரை சித்திரை திருவிழாவுல மீனாட்சி வேஷம் போட்டு வரும் குழந்தைகள்ல ஸ்ரீமதிக்குன்னு ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருக்கு. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்ரீமதி அப்பா கேசவன் யதார்த்தமா ஸ்கூல் ஃபங்க்ஷனுக்கு மீனாட்சி வேஷம் போட, அப்படியே சித்திரை திருவிழாவுக்கும் அதே வேஷத்தை போட்டு தோள்ல குழந்தைய தூக்கிக்கிட்டு 4 மாசி வீதியிலையும் வர ஆரம்பிச்ச பயணம் தான் இன்னைக்கு பல குழந்தைகள் இதே போல வேஷம் போட ஸ்ரீமதி முக்கிய காரணம்.
என் பேரு ஸ்ரீமதி. நான் சென்ட் ஜோசப் ஸ்கூல்ல 7th standard படிக்கிறேன். வருஷம் வருஷம் நாங்கள் சித்திரை திருவிழாவுக்கு போவோம். எங்கள் அப்பா என்னை எப்பவுமே தூக்கிட்டு போவாங்க. எங்கள் அம்மா வந்து 1 ஹவர் வந்து கண்டினியூஸாக மேக்கப் போடுவாங்க. வேஷம் பிடிக்கும். எல்லா மக்களும் நல்லா இருக்காங்கன்னு நான் வேண்டுகிறேன்.
சாதாரணமா இருக்கும்போது ஸ்ரீமதி, அதுவே நெத்தியில பட்டைய போட்டு அம்மன் வேஷமிட்டா அப்படியே தாய் மீனாட்சி. நம்பவே முடியாத அளவுக்கு அம்மன் ஸ்ரீமதியா அவதரிச்சு திருவிழாவுல காட்சி தர்ற அழகே தனிதான். குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்படித்தான் ஒவ்வொரு வருஷமும் சித்திரை திருவிழாவுல ஸ்ரீமதி பக்தர்களுக்கு அன்னை மீனாட்சியா காட்சி தர்றது அம்பாளோட அருள்தான்.